ராமபிரானின் சரித்திரம் நமக்கு எதை உணர்த்துகிறது?
ஸ்ரீ ராமபிரானுடைய ஒரு அவதாரம் நமக்கு எதை உணர்த்துகிறது அப்படின்னா, ஒரு மனுஷன் நல்ல வழியில, அதாவது தர்மமாக வாழ்ந்தான் என்றால் அவனுக்கு எப்பேற்பட்ட உயர்வு கிடைக்கிறது, அவனால அப்படி வாழ முடியுமா, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தர்மத்திலிருந்து சத்தியத்திலிருந்து நழுவாமல் வழுவாமல் ஒருவனால் வாழ்க்கையை நடத்த முடியுமா, அப்படி நடத்தினால் என்ன லாபங்கள் அவனுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்துறது. அதுதான் சொல்லும் சாஸ்திரம், யாந்தி நியாய பிரவர்த்தஸ்ய திரியஞ்சோபி சகாயதாம் அபந்தானந்து கச்சந்தம் சோதரோபி விமுஞ்சதி. அதாவது நியாயமான தர்மமான வழியில நடக்கக்கூடியவர்களுக்கு எல்லாரும் அனுகூலமா இருப்பா. மனுஷர்கள் மட்டும் இல்ல, திரியக்யோனியில ஜன்மாவை அடைந்ததான பிராணிகள் முதற்கொண்டு, அதாவது குரங்கு, அணில், பக்ஷியான ஜடாயு போன்றதான மிருகங்கள், பட்சிகள் முதற்கொண்டு ராமபிரானுக்கு உதவி புரிந்தன. அதே மாதிரி தர்ம மார்க்கத்துல இருந்தா எல்லாரும் அனுகூலமா இருப்பா. மிருகங்கள் பட்சிகள் முதற்கொண்டு இவனுக்கு உபகாரம் பண்ணும். அதுவே சகல ஐஸ்வர்யத்தோடு இருந்துண்டு அகங்காரத்தினால அதர்ம மார்க்கத்துல பிரவருத்தி அடைஞ்சான் அப்படின்னா என்ன ஆகும்னார், அபந்தானம் து கச்சந்தம் சோதரோபி விமுஞ்சதி. எல்லாரும் அவனை விட்டு அவனுக்கு வேண்டிய சமயத்துல விலகி விடுவா. அவனோட இருந்துட்டே இருப்பா. ஆனா அவனுக்கு எந்த சமயத்துல ஆபத்து வருமோ, எந்த சமயத்துல பொறுத்தியாருடைய உதவி கட்டாயம் தேவைப்படுமோ அந்த சமயத்துல அவனை விட்டு விலகிடுவா. ஏன்? சோதரனா இருந்தாலும், தன்னுடைய தம்பியாக கூட பிறந்த உடன்பிறப்பா இருந்தாலும் விலகிடுவா. அதுக்கு உதாரணம் விபீஷண சுவாமி. ராவணன் அதர்ம மார்க்கத்துல பிரவருத்தி அடைஞ்சா தன்னுடைய அண்ணாவை விட்டு விலகிவிட்டார் விபீஷணர். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை எடுத்து காமிக்கிறது ராமனுடைய ஒரு சரித்திரம். ராமராம்.